superstarrajinikanth அவர்கள் நடிப்பில் கூலி திரைப்படம் தேட்டருக்கு வந்திருக்கு. தேட்டருக்கு வந்ததுன்னு சொல்ல விட ஒரு கோயிலில் எப்படி ஒரு கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரி ரசிகர்கள் கொண்டாடுதாங்கப்பா. ஒரு மனுஷன் மேலே அன்பு பாசம் தமிழ்நாட்டு மக்கள் வச்சுட்டா அவங்கள விட பிரிக்க முடியாதுன்னு சொல்லி ரமணா திரைப்படத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட ரசிகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் டி ஷர்ட்டு, கட் அவுட் பேனர்கள், அவர்களுக்கு பூஜை மற்றும் தர்பூசணி இந்த இது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தடியங்காய் உடைக்கிறது சுற்றி அதெல்லாம் வச்சு கட் அவுட் பேனர் முன்ன வச்சு உடைக்கிறாங்க. எந்த ஒரு டிஸ்டியும் பத்திரப்படாதுன்னு சொல்லி அவரோட படத்துக்கு மாலையிட்டு நிறைய விஷயங்களை சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு கூலி திரைப்படத்தில் ரசிகர்கள். பெண் ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் இன்னைக்கு விசில் அடித்து கைத்தட்டி ஆடுறாங்க. அதுவும் ஒரு சந்தோஷம் தானே. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே அப்போ எந்த அளவுக்கு ஒரு முத்து, ஒரு பாஷா அந்த மாதிரி திரைப்படங்களுக்கு அப்போ 90 80 எப்படி ஒரு வரவேற்பு இருந்ததோ அதுபோல இன்றும் வரவேற்பு குறையாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதுதான் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா தாள மேளத்தோட அவ்வளோ ஆடுறாங்க. ஒவ்வொரு தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் துடுதாங்க, கை குழந்தையோட நிறைய பேர் பார்க்குறாங்க. இப்போ இருக்க நடிகர்களுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் கூலி திரைப்படத்தை தேட்டரில் பார்க்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு ஓடி எல்லாருமே காலையிலே பார்க்குறாங்க. மார்னிங் ஷோ, ரசிகர் மன்ற ஷோ. அவர் தடியங்காவை சுற்றி உடைக்கிற பாருங்க. தன்னோட வீட்டில் பொறுத்த வரைக்கும் திஷ்டி பண்ணுவாங்க. அமாவாசை ஆடி அமாவாசைக்கெல்லாம் சுற்றுவாங்க. இல்லை அமாவாசை ஆனால் சுற்றுவாங்க. ஆனால் அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட ரசிகர் வெறித்தனமாக அந்த தர்பூசணியை தலைவருக்கு எந்த ஒரு திஷ்டியும் பத்திரப்படாது. ஏன்னா 74 75 வயசுக்கு பிறகு குதிரை ஓடுதுங்கும் போது நிறைய பேருக்கு பொறாமை இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொரு ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா ஓல்டராக தான் இருக்கிறாங்க. அவங்க ஃபுல்லாக கட் அவுட் பேனரை வச்சு டிஷர்ட்டு தான் ஒவ்வொரு ஊர்லையும் கட் அவுட் பேனரை பார்த்தீங்கன்னா தலைவருக்கு அந்த அளவுக்கு ஒரு மவுசு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த திரைப்படத்தில் டபுள் ஆக்ஷன்லாம் நடிச்சிருப்பாங்கன்னு தான் எதிர்பார்த்தீங்க. டபுள் ஆக்ஷன்லாம் கிடையாது. பிளாஷ்பேக்கில் ஒருத்தர் வராரு. பாஷா திரைப்படத்தை மாதிரி தான் இந்த திரைப்படத்தோட கதைகளமும். கூலியாக ஒரு இடத்துல வேலை பார்க்குறாரு. அங்கேருந்து வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாரு. படத்தோட கதை அப்படிதான். ஆனால் ஒவ்வொரு தேட்டர்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் கட் அவுட் பேனரில் வச்சிருக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 அடியிலே நிறைய வச்சிருக்கிறாங்க. உச்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்தோட ஸ்டில்லுகளையும் பார்த்தீங்கன்னா தேட்டரில் அப்படியே கட் அவுட் பேனர்ல சூப்பர் ஸ்டார் அவர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா நடைந்தா நடை அழகு என்கிற அளவுக்கு பாட்டலுக்கும் சரி படத்துக்கும் அந்த அளவுக்கு பிரமாதமாக கொடுத்துருக்காங்க கூலி திரைப்படத்தோட கட் அவுட் பேனர்கள். ஒவ்வொரு ஊர்லையும் பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி கொண்டாடுதாங்க. நிறைய பேர் இன்னைக்கு வேலைக்கு போயிருப்பாங்களானே தெரியாது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டாடுதாங்க. நிறைய பேர் நிறைய கம்பெனியில் வேலைக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு கூலி திரைப்படத்திற்கு பஸ் ஷோவுக்கு ரசிகர்கள் இப்படி உற்சாகமாக கொண்டாட கிட்டத்தட்ட ஒரு முறை பார்த்தவங்களா 2 முறை 4 முறை 5 முறை பார்ப்பாங்க. ஏன்னா ரஜினி ரசிகரை பொறுத்த வரைக்கும் தீவிரான ஒரு உச்சத்தை கொண்டு வருவதற்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நடிகனுக்கு கொண்டாடப்படும் என்பது அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான். இந்த அளவுக்கு கட் அவுட் பேனர் இப்போ இருக்க தலைமுறைக்கு வருமானம் தெரியல. இப்போ இருக்க தலைமுறையும் எதிர்த்து போராடி ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நடிகர் யார் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். கூலி திரைப்படத்திற்கு இந்த அளவுக்கு 50 ஆண்டுகளை நிறைவேறுவதும் இந்த திரைப்படத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமான்னு நம்ம நினைக்கல. ஆனால் அதையும் தாண்டி 100 மடங்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் படம் வேற லெவலில் அமீர்கான் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. படத்தோட அவர் ஆரம்பத்தில் நடித்த அபூர்வ ராகங்கள்ல இருந்து கிட்டத்தட்ட இப்போ கூலி திரைப்படத்தை வரைக்கும் கட் அவுட் பேனர்கள் வரிசையாக லைனாக இஞ்சி பை இஞ்சி பை இஞ்சி பையா வச்சிருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும். அந்த இஞ்சி பையா பார்க்கும்போது தலைவரோட ஸ்டைல், அந்த பரட்டை ஸ்டைலு, அந்த மேலே தூக்கி விட்டுறது, ஒவ்வொரு ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா அவரோட சிரிப்பு தாங்க புன்னகை, அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டாடுவோங்கன்னு சொல்லி ஒரு பெண் பேசுகிற விஷயத்தையும் பாருங்க, மனுஷனுக்கு அள்ள விட்டுருக்கு. படத்தோட கதைகளை பொறுத்த வரைக்குமே சூப்பராக படம் அமைஞ்சிருக்கு. படமும் நல்ல ஒரு வசூல் கொடுக்க போது. கூலி திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு வருகிறது. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஊட்டும் அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படம் களத்தில் இன்னைக்கு இறங்கியிருக்கு. ஒவ்வொரு ஊர்களையும் வைக்கப்பட்ட கட் அவுட் பேனர்கள் ரசிகர்களோட உற்சாகமான வரவேற்பை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கட் அவுட் பேனர்கள், கூலி டி ஷர்ட்டு, கூலி பேனர்கள், கூலி இது எல்லாமே கூலி கூலின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி கொண்டாடுதாங்க. வேற லெவலில் கொட்டு முரசு கொட்டி கூலி திரைப்படத்திற்கு வரவேற்பு பெற்று பெண்களும் நடனமாடி கூலி திரைப்படத்தோட கட் அவுட் பேனர்கள் இன்று உற்சாகமாக கொண்டாடுறதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ.